பாகிஸ்தான் நாட்டின் தேசிய சின்னம் எது? ஏ வால் நட்சத்திரம், பி முழு நிலா, சி பிறை நிலா, டி சூரியன். சரியான பதில் பிறை நிலா. வானவில்லில் உள்ள ஏழு வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? ஏ பச்சை, பி ஊதா, சி சிவப்பு, டி நீலம். சரியான பதில் பச்சை. கிளியோபெட்ரா என்ற ராணி எந்த நாட்டை ஆண்டு வந்தார்? ஏ எகிப்து, B Greece, C Rome, D England. சரியான பதில் எகிப்து. மோனோலிசாவை வரைந்த ஓவியர் யார்? A Lamarck, B Mazzini, C Picasso, D Leonardo da Vinci. சரியான பதில் லியோனார்டோ டாவின்சி. ஒரு மைல் என்பது எத்தனை கிலோமீட்டர்? ரெண்டு புள்ளி நான்கு ஐந்து கிலோமீட்டர், ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கிலோமீட்டர், ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து கிலோமீட்டர், ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு கிலோமீட்டர். சரியான விடை ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கிலோமீட்டர். உலக அழகி என்னும் பட்டம் வென்ற இந்தியாவின் முதல் பெண்? Rita Faria, Aishwarya Rai, Sushmita Sen, Irene Sliwa. சரியான பதில் ரீட்டா ஃபரியா. இந்தியாவில் புகையிலையை அறிமுகப்படுத்தியவர்கள்? ஏ டேனியர்கள், பி ஆங்கிலேயர்கள், சி பிரெஞ்சுக்காரர்கள், டி போர்ச்சுகீசியர்கள். சரியான பதில் போர்ச்சுகீசியர்கள். உலகின் மிக தாழ்ந்த பகுதி எது? A Everest, B Madagascar, C Dallol, D சாக்கடல். சரியான பதில் சாக்கடல். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? A Cochin, B Visakhapatnam, C Mumbai, D Kolkata. சரியான பதில் விசாகப்பட்டினம். சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம் எது? ஏ இரண்டாம் இடம், பி நான்காம் இடம், சி மூன்றாம் இடம், டி ஆறாம் இடம்.
சரியான பதில் நான்காம் இடம். புர்ஜ் கலிஃபா எனும் மிக உயர்ந்த கட்டிடம் எங்கு உள்ளது? A New York, B Dubai, C Kuala Lumpur, D Tokyo. சரியான பதில் துபாய். இந்தியாவில் தங்க சுரங்கம் உள்ள மாநிலம் எது? A Bihar, B Karnataka, C Tamil Nadu, D Punjab. சரியான பதில் கர்நாடகா. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? A Rabindranath Tagore, B doctor Chandrasekhar, C Lal Bahadur Shastri, D Annai Teresa. சரியான பதில் ரவீந்திரநாத் தாகூர். திரையரங்குகள் இல்லாத நாடு எது? A Kazakhstan, B Pakistan, C Bhutan, D Australia. சரியான பதில் பூட்டான்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.